பார்க்காதே என் சிறையில வச்சுக்கிறான், குகையில அப்போ இது சம்சார சாகரத்தை முழங்கால்
டைம் கொடுத்தா ரொம்ப நேரம் நல்லா பேசுவோம்.
இல்லை, அவங்க எவ்வளோ நேரம் வேணாலும் இருப்பாங்க.
அதில் கேட்போம். இல்லை, நம்ம ஜனம் ஓடி போய் வேற ஒன்றும் இல்லை.
புளோட் அண்ட் செல்லிங்னா என்னன்னா, வீட்டு முன்னால போர்ட்டிகோல வச்சுக்கிறது. கார் பார்க்கிங்லாம் இருக்கிறோம் இல்லையா, கார் இருக்கிறோம்லாம் இங்க வச்சுக்கிறது. அது என்ன பண்றோம், போறோம் வரவங்க ஒரு விஷயத்தை ஸ்பஷ்டமா சொல்லிட்டார். என்ன சொன்னார்னா, கீதையிலே கண்ணன் அர்ஜுனனுக்கு கீதை சொன்னான். கீதையிலே 18 அத்தியாயம், 18 அத்தியாயம். இந்த அத்தியாயத்திலே கிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்கான்னா, உஜ்ஜீவனத்துக்கு என்ன வழி, என்னென்னலாம் வழி இருக்கு அப்படின்னு நமக்கு கோடிட்டு காமிச்சு.
சுவாமி தொண்டரடி பொடியாழ்வார் திவ்ய திருவடிகளே சரணம்.
சரணம்
நாராயணா நாமோ நலம் வரும் தொல்லை பிள்ளையே, நலம் வரும் தொல்லை. இந்த கோவிந்த நாம சங்கீதம், அந்த கோவிந்த நாமத்துடைய மகத்துவத்தை பெருமைய தொண்டரடி பொடியாழ்வாரும் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நமனும் ஒரு கலனும் பேச நரகில் நின்றார்கள் கேட்க. ஸ்வர்க்கம் நரகம் ரெண்டு இடம் இருக்குது. ஸ்வர்க்கம் அப்படின்ற இடம் நன்மைகளுக்கான.
போறது கிடையாது. இந்த கீதைக்கு பல விதமான வியாக்கியானங்கள், அத்வைதபரமா விசிஷ்ட வியாக்கியங்கள் அருளி செய்திருக்காங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமா சொல்றாங்க. இந்த மார்க்கத்தை பாத்தீங்கன்னா பறக்க பேசிக்கிட்டே வர்றான் கிருஷ்ணன். எல்லாம் சரி சரியா போச்சு. இந்த 18வது அத்தியாயத்துல கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதுக்கு சரம ஸ்லோகம்னு பேரு. மா சூச்சக, கவலைப்படாதே, கவலைப்படாதே, என் ஒருவனையே சரணமாக பற்று, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொல்லிட்டான். என்ன சொன்னா, எல்லா தர்மங்களையும் விட்டு விட்டு என் ஒருவனையே சரணமாக பற்று, முடிஞ்சு போச்சு.
இப்ப நமக்கெல்லாம் என்ன கேள்வின்னா, பிறகு விடையளிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டான். ஆட பார்த்து நமக்கு இருக்கிறதே 15 நிமிஷம் தான் இருக்குது, நம்ம எல்லா டிக்கெட்ஸ் வந்துடலான்னு ஒதுக்கப்பட்ட நேரம் 15 நிமிஷம் தான் 100 கேள்வி கேட்டுக்கிறேன். நான் என்ன பண்ணேன், அந்த முதல் கேள்வியை பத்தி நான் மைண்ட்ல வச்சுக்கல, அதை வச்சுக்கல. 15 நிமிஷம் தானே இருக்குது. இதை முதல்ல அவன் சொல்லியிருக்கானா இல்லையா, எல்லாமே படிச்சு பார்த்துட்டு அப்புறம் ஆன்சர் எழுதுன்னு சொல்லி. அதனால என்ன ஆகி போச்சு, எனக்கு இவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டு இவ்வளவு எல்லாம் பண்ணி கடைசியில எல்லாரையும் குழப்பிட்டு போயிட்டான். ஒரு வார்த்தை சொன்னார்கள், ஆச்சாரியருடைய ஸ்ரீ சுக்திகள் எல்லாம் வீட்டுல கொல்ல போறதுல உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியில் செங்கல் நீர் வாயினைகள். துளசி மாடத்துக்கு எல்லாரும் வர முடியுமா? வர முடியாது. நாம மட்டும் இருந்து தனியா அனுபவிச்சுக்கலாம். அப்படி நாங்க